வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன், வாழ்க வையகம். நம்முடைய Indru Oru Thagaval YouTube channel மூலமாக பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு தைப்பூசம் சிறப்பு. தைப்பூசம் நமக்கு என்னைக்கு வர்றது? ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வருது நமக்கு. ஸோ அது முடிஞ்சு 12ஆம் தேதி நமக்கு பௌர்ணமியும் வந்துடுது. தைப்பூசம் இதை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் இதில் ஷேர் பண்ணலான் இருக்கேன், பகிர்ந்துக்கலான் இருக்கேன். என்னன்னா, நான் போன வருஷம் பூசம் நட்சத்திரம் அப்பெல்லாம் நான் வந்து முருகர் கோயிலுக்கு போயிட்டு வர்றதை ஒரு வழக்கமாக வச்சுருந்தேன். ஸோ ஒவ்வொரு பூச நட்சத்திரம் அப்போ நான் திருத்தணி முருகர் கோயிலுக்கு, எங்கள் வீடு வந்து சென்னை தான், ஸோ திருத்தணி பக்கம். ஸோ அதனால் வந்து திருத்தணி ஒவ்வொரு பூச நட்சத்திரமும் திருத்தணி போயிட்டு வந்துடுவேன். போக முடியாத பட்சத்தில் பக்கத்துலேயே குன்றத்தூர் முருகர் கோவில் இருக்கு, அங்கே போவேன். தைப்பூசம் நான் பூசத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போது ஒரு சில வேண்டுதல்களை வச்சு நான் ஆரம்பித்தேங்க. நான் என்ன வேண்டுதல் வச்சேனோ, நான் வேண்டும் போது என்ன, அடுத்த மகா தைப்பூசம் வர்றதுக்குள்ள எனக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டினேன். இப்போ இந்த தைப்பூசம் வருது பார்த்தீங்களா, அந்த வேண்டுதல் நடந்துருச்சு. ஸோ பூச நட்சத்திரம் அப்போ நான் எப்படி வழிபட்டேன், முருகரை வந்து எப்படி வழிபட்டேன் என்ற அந்த முறையும், தைப்பூசம் எப்படி வளர்ந்தது, எப்படி வந்தது, நம்மளோட புராதன கதையும் எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் சொல்கிறேன். நானும் யூடியூப்லேருந்து பார்த்து சேகரித்து வச்சது தான் சொல்கிறேன். அது தெரியாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னா, இப்போ தைப்பூசம் அது வந்து இப்போ சிக்கல்ல வேல் வாங்கினாருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சூரசம்ஹாரம், திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் தெரியாதவங்களே இருக்க முடியாது. சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம், அதுதான் வந்து நம்மளோட புராதனமான பழமொழி. அப்படி அந்த வேல் வாங்கினார் இல்லையா அம்பிகை கிட்ட, அம்பாள் கிட்ட, அந்த நாள் தான் தைப்பூசம். ஸோ அப்போ ஒரு வேல் வாங்கி அந்த வேல் மூலமா சூரசம்ஹாரம் பண்ணி இந்த உலகுக்கு நற்செயல் ஆற்றுற அந்த நாள்ல நாம முருகப்பெருமான உள்ளன்போடு வழிபட்டா நமக்கு என்னங்க கிடைக்காம போயிடும்? எல்லாமே கிடைக்கும். ஆனா வழிபடுற முறை தான் ரொம்ப முக்கியம். அந்த வழிபடுற முறையை வந்து நம்ம ப்ராப்பரா செய்யணும். சும்மா நானும் ஃபாஸ்டிங் இருக்கேன், நானும் செய்யறேன், சாமி கும்பிட்றேன், அதெல்லாம் இல்லை. நாம ஃபாஸ்டிங்கே இல்லைன்னா கூட நல்லா உண்மையா மனமுருகி முருகா கந்தா குமரா குகனே அப்படின்னு நம்ம வந்து மனமுருகி நம்மளோட வேண்டுதல் அவர் முன்னாடி வச்சோம்னா கண்டிப்பா அவர் வந்து நமக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். அது என்னோட வாழ்க்கையில நடந்திருக்கு. ஸோ இப்போ நான் அதை பூச நட்சத்திரப்போ ஃபாலோ பண்றேன். முன்னெல்லாம் வந்து பார்த்தோம்னா முருகருக்குன்னு நான் என்னை அர்ப்பணிக்கிறதுக்கு முன்னாடி சஷ்டி, எப்பவுமே சஷ்டி சஷ்டி இருப்பேன். அது ஒண்டி தான் நான் ஃபாஸ்டிங் இருந்தது. அப்புறம் மகாகந்த சஷ்டி, அந்த தீபாவளி எப்போ வரக்கூடிய அந்த 7 டேஸ் இருப்பேன். அது இப்போதான் வந்து நான் பூசம் நட்சத்திரம், அதுக்கப்புறம் வந்து கிருத்திகை அதுக்கு முன்னாடிலேருந்தே இருக்கு. ஸோ மேக்சிமம் முருகரோட எல்லா ஃபெஸ்டிவலையும் நான் விடுறது கிடையாது. எல்லா நாளுமே நான் அவருக்குன்னு ஒதுக்கி நான் செய்வேன். சரி, இப்போ நாம வந்து வழிபாட்டு முறைக்கு வருவோம். வழிபாட்டு முறைன்னு வரும்போது நமக்கு வந்து ஃபஸ்ட்டு முருகர் நம்ம வழிபடுறோமா, அன்னைக்கு காலையிலே எழுந்துச்சி 4:30 5 மணிக்கெல்லாம் எழுந்துச்சி நம்ம பிரம்ம முகூர்த்த தலைக்கு குளிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, சட்கோண கோலம்னு ஒன்று இருக்கு. யூடியூப்ல சர்ச் பண்ணி ஆக்சுவலாக நான் அதில் ஆட் பண்ண நினச்சேன், மறந்துட்டேன். ஷட்கோண கோலம் ஸ்டார் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்டாரை நம்ம 2 டைம் போட்டுட்டு ஒவ்வொரு ஸ்டார்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ச ர வ ந ப வ 6 எழுத்து எழுதணும். அந்த 6 எழுத்தும் எழுதி என்னோட காட்டி சுப்பிரமணியா பதிவு பாருங்க. அதுல நாங்க வீட்டுல எப்படி வந்து வழிபட்டிருக்கோம், 6 விளக்கு ஏத்தி கோலம் போட்டு வழிபட்டிருப்போம். அதுல ஒரு வீடியோவே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். என்னோட பதிவுல வந்து காட்டி சுப்பிரமணியா போட்டிங்கனாலே வரும். அதுல ஃபஸ்ட்டு போட்ட பதிவும் அவரது தான், முருகரோட பதிவு தான் போட்டேன். அதுலயே வந்து எப்படி வந்து விளக்கு ஏத்தணும், ஷட்கோண கோலம் எப்படி போடணும், எல்லா டீட்டெயிலுமே அதுல நான் வந்து தெளிவா சொல்லியிருக்கேன், வீடியோவும் போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புரிஞ்சிரும். ஸோ ஷட்கோண கோலத்துல காலை மாலை 2 வேளையும் நம்ம வந்து அந்த ஷட்கோண கோலம் போட்டு 6 தீபம் ஏத்தணும். முடிஞ்சா வெத்தலை தீபம் ஏத்தலாம். நானும் அதை ஏத்திருக்கேன். டியூஸ்டே முன்ன ஏத்திருக்கேன். இப்போ நான் பெங்களூர்ல வேலையா இருக்கிறதுனால என்னால அதை செய்ய முடியல. மனசார சாமி கிட்ட வேண்டிக்குவேன், என்னால இன்னைக்கு முடியல முருகா, நான் வீட்டில் இருக்கும்போது இதெல்லாம் நான் செய்யறேன், இப்ப வெளியில இருக்கேன், என்னால இவ்வளவுதான் பண்ண முடியும்னு அவர்கிட்ட உள்ளன்போட சொல்லிடுவேன். அதுவும் அவர் ஏத்துக்குவார். நான் சில விஷயத்துல ரொம்ப மனசுடைஞ்சு இருக்கும்போதெல்லாம் ஏதாவது பதிவு பார்க்கும்போது பார்த்தோம்னா, அன்னைக்கு பார்த்தா அது ஷார்ட்ஸ் தள்ள ஏதாவது முருகர் பதிவாக தாங்க வரும். அது என் வாழ்க்கையில அது எப்படி தான் வரும்னு எனக்கே தெரியல. அவர் பாம்பன் சுவாமிக்கு அருள் பண்ணார், ராமலிங்க அடிகளாருக்கு அருள் பண்ணினாரு. அதுக்கப்புறம் முக்கியமா வந்து ஸோ நம்ம அந்த ஷட்கோண கோலம் போடுறோம், சாமிக்கு வேண்டுறோம். இந்த முக்கியமா அந்த சிகப்பு செவ்வரளி தான் வந்து முருகருக்கு பிடிச்சமான பூ. அதை முன்னாலே வாங்கிடுங்க, அன்னைக்கு கிடைக்கவே கிடைக்காது. நோ யானை விலை குதிரை விலை சொல்லுவாங்க, 80 ரூபா 100 ரூபான்னு. ஸோ ஒரு நாள் முன்னாடியே வாங்கி வச்சிருங்க. அப்படியும் கிடைக்கல ஒன்றும் பிரச்சனை, என்ன மலர் கிடைக்குதோ வாங்கிக்கிங்க. ஒரு சாமந்தி வச்சா கூட ஓகே தான், வாசனை மலர்கள் வச்சாலும் ஓகே தான். ஸோ வச்சுட்டு அன்னைக்கு படத்துக்கு எல்லாம் சந்தன குங்குமம் அலங்காரம்லாம் பண்ணிட்டு பூவெல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டு காலையிலே வந்து நம்ம என்ன பண்ணோம்னா சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். எப்பவுமே முருகருக்கு நெய்வேத்தியம்னு பார்த்தோம்னா தெனை போட்டு வெல்லம் போட்டு நெய் போட்டு அந்த தெனை உருண்டை பிடிச்சும் வைக்கலாம், இல்லை தெனை மாவும் பிடிச்சு வைக்கலாம். அதுவும் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச நைவேத்தியம் தான் முருகருக்கு. அன்னைக்கு வந்து நாம வந்து முருகருக்கு பிடிச்ச கலர் பார்த்தா பச்சை கலர், கிரீன். நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கிரீன் கலர் தான் உடுத்துவேன். முருகருக்கும் அதுதான் பிடிச்ச கலர். அதனால முருகருக்கு வந்து கிரீன் கலரு பிடிக்குங்கிறனால அன்னைக்கு பச்சை கலர் ஷர்ட்டு அப்படி தான் போடுவேன். சாமிக்கு பூஜை பண்ணும்போது அந்த பச்சை கலர் ஷர்ட் போட்டு தான் அவர்கிட்ட வேண்டுதலை வைப்பேன். இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ற மெத்தடு. அன்னைக்கு வந்து எப்பவும் போல சஷ்டி கவசம் படிப்பேன். அதுக்கப்புறம் வேல்மாறல் படிக்கலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா வேல் வாங்கினார்ல, வேல் என்ன, வேல்னா ஞான வேல், ஞானம்னா அறிவு, நமக்கு உண்டான ஆற்றல், ரெண்டுமே கொடுக்கறது வந்து அந்த இதுதான் வேல். வேலு தான் வேலு, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லைன்ற ஒரு வாசகத்துக்கு தான் நம்ம கோயில்ல பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வேலை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய கோயில்கள் நிறைய இருக்கு. முருகர்னாலும் வேல் தான், வேல்னாலும் முருகர், ரெண்டுமே ஒண்ணுதான். அதனால உங்ககிட்ட வேல் இருந்தா கூட அதையே முருகரா நினைச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம், எந்த தப்பும் கிடையாது. அந்த வேலுக்கும் பார்த்தீங்கன்னா ஷார்ப், அந்த கார்னர்ல ஷார்ப்பா இருக்கும் இல்லையா, அதுல வந்து சந்தனம் குங்குமம் ரெண்டுமே வந்து வச்சிடுங்க. ஏன்னா அது ஷார்ப்பா இருக்கனால குட்டியா இருக்கிற வேல்ல இருக்கலாம் வைக்கணும், இந்த எலுமிச்சம்பழம் வைக்கணுன்ற அவசியம் இல்லை, இது பண்ணாலே போதும். ஸோ மற்ற எல்லாம் அலங்காரம்லாம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டு முருகருக்கு உண்டான பதிகங்கள்லாம் படிக்கலாம். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற பதிகம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே இன்னைக்குன்னு இல்லை, தூங்கி எழுந்ததுலேருந்து சொல்ற பதிகங்கள் தான். இந்த பதிகங்கள்லாம் எனக்கு வந்து தேசமங்கரசி அம்மா சொல்லி கொடுத்தது. அவங்க மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்றேன். அவங்க நிறைய வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல முருகருக்கு எப்படி வழிபாடு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை வச்சு தான் நான் ஃபாலோ பண்றேன். ஆனா அதை ஃபாலோ பண்ணி என் வாழ்க்கையில நல்ல ரிசல்ட் எனக்கு கிடைச்சது. அதனால அதை நான் ஷேர் பண்றேன், வேற ஒண்ணும் இல்லை. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு 6 ஸ்லோகம் நான் சொல்லுவேன் எப்பவுமே முருகருக்கு. என்ன பண்ணுவேன்னா, ஃபர்ஸ்ட் மூல மந்திரம் ஓம் சௌ சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுக்கப்புறம் காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயம். இதுக்கப்புறம் நான் எப்பவும் சொல்றது வந்து கடன் தீர்க்கும் பதிகம்னு அம்மா போட்டிருந்தாங்க. அதுல இது முக்கியமானது. விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இது ரொம்ப நான் டெய்லி என் மனசுல ஓடுற பதிகம், அதை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
அதுக்கப்புறம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அந்த கடைசி லைனை 3 தடவை சொல்லணும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அதுக்கப்புறம் முக்கியமா இன்னொரு பாட்டு, இந்த நாளென் செய்யும் கொடு நவகிரகங்கள் நம்மளை என்ன செய்யுன்ற மாதிரி ஒரு அழகான பதிகம். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கணமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. இது எப்போ முருகருக்கு நான் துதிக்கிற ஸ்லோகங்கள், அதை வந்து நான் பதிவுலையும் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமானது வந்து திருப்புகழ். திருப்புகழுக்கு வந்து அருணகிரிநாதர் எழுதின, அதாவது முருகர் தன் கை வேலால் ஓம் எழுதி புகழ பாடுன்னு சொல்லி எடுத்து கொடுத்தார் இல்லையா? அப்படி ஒரு திருப்புகழ் பாட பாட முருகருக்கு அவ்வளோ பிடிக்குமா. அதனால திருப்புகழ்னு எனக்கு 2-3 தெரிஞ்சு வச்சிருக்கேன். அதுல எனக்கு முக்கியமா இந்த ஒரு பாட்டு, இதுவும் எனக்கு இந்த பதிகமா தேசமங்கிற தேசமா சொன்னதுதான். அது நான் பாடி பாடி எனக்கு மனப்படமே ஆயிடுச்சு. அது உங்களுக்காக நான் ஷேர் பண்றேன். ரொம்ப பிடிச்ச பாட்டு திருப்புகழ்லேயே எனக்கு. சரண கமல் ஆலயத்தை அரை நிமிஷம் நேரமட்டில் தவமுறை வைக்க அறியாத சடகு சட மூடமட்டி பவவிலில் நேசலித்த தமிழ்மடி ஆழ்மயக்க முருவேனோ கருணைப்புரி யாதிரு அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் நெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும். யாருக்கு? நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும். எப்படி? முருகா என்று ஓதுவார் முன். இந்த பாடல்கள் நான் என் மனசுல எப்பவும் இருக்கும். இது உங்களுக்காக அந்த ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ தைப்பூசம் கரெக்டாக நாளைக்கு கிருத்திகை ஆரம்பிக்குது. கரெக்டாக நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். அவருக்கு பிடிச்ச எண் 6. கரெக்டாக அன்னிலேருந்து கரெக்டாக 6வது நாள் தைப்பூசம் வருது. இதை விட ஒரு அற்புதமான ஒரு துவக்கம் இருக்க முடியாது. எல்லாரும் இதை ஆரம்பிங்க. முருகரை உள்ளன்போடு வேண்டுங்க. உங்கள் வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நிச்சயம் அருள் புரிவார். நன்றி.